Welcome to great Kirikalan magic show. அலைகடலென திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் தேங்காய் சுடுவது தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து ரெண்டு தேங்காய் நான் எடுத்திருக்கேன். இந்த தேங்காவில் பொட்டுக்கடலை கொஞ்சம் ஒன்றும் பாதியுமாக அரைச்சி வெல்லமும் சேர்த்துருக்கேன். வெல்லத்தை கொஞ்சம் தூளாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெல்லத்தையும் பொட்டுக்கடலையும் இது உள்ளே சேர்த்து இப்போ நெருப்பில் காட்டிடலாம். இதை அடுப்பை பற்ற வச்சிடலாம். முன்ன நெருப்பு அனலில் 20 நிமிஷம் இருந்தால் போதும், நம்மளுக்கு கரெக்டாக ஒரு பக்குவத்தில் வந்துடும். அதிக நேரம் வச்சிங்கன்னா கருகிடும், பார்த்து இது செய்யுங்க. இப்போ நம்ம நினச்ச மாதிரியே இப்போ கரெக்டாக வந்துடுச்சு, கரெக்டாக பக்குவமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இதேமாரி. பாய்.